இயக்குனர் vetrimaaran அவர்களுடைய விடுதலை இரண்டாம் பாகம் திரைப்படம் வந்து நேற்று வெளியாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து விடுதலை இரண்டாம் பாகம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பல கருத்துக்கள் வந்து பல வண்ணம் பேசப்பட்டு வருகிறது. இதுக்கு வந்து திராவிட தரப்பு என்ன செய்கிறாங்க, திராவிடத்துக்கு ஆதரவான படங்க, இந்த படத்தை தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு பேசி வர்றாங்க. அவங்களுக்கு ஆதரவாக அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் ஆமாம்மா இது வந்து திராவிடத்துக்கு ஆதரவான படங்கிற மாதிரி முட்டு கொடுத்து பேசுகிறதா எழுதுறதா பார்க்க முடியுது. அப்போ இப்படி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இது தமிழ் தேசியத்திற்கு ஆதரவான ஒரு திரைப்படம்னு சிலர் நம்ம உறவுகள் வந்து சில கருத்துக்களை பதிவு பண்ணதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்போ உண்மையிலேயே இது தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான திரைப்படமா இல்லை திராவிடத்திற்கு ஆதரவான திரைப்படமா? வெற்றிமாறனுடைய இந்த திரைப்படம் எப்படி இருக்கிறதுங்கிறத தாண்டி அவர் பேசியிருக்கிற கருத்துக்கள் எப்படி இருக்கிறது அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் என்னுடைய அறிவு கெட்டின வரைக்கும் பேசலாம்னு நினைக்கிறேன். அதற்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அவருடைய திரைப்படத்தில் சமூக கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சில அவருக்கு தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாம பண்ணுறாருன்னு தெரியல. ஒருவேளை ஒரு திரைப்படம் எடுக்கும்போது சில தவறுகள் வரதான் செய்கிற மாதிரி வந்துடுதான்னு தெரியல. சில தேவையற்ற கருத்துக்களையும் அங்கே போகிற போக்கில் வந்துடுது. அதை நம்ம அது பெருசாக பார்க்குறத விட்டு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம பெருசாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல கருத்துக்கள் தொண்ணூறு விஷயம் இருக்கும்போது தவறான சில கருத்துக்கள், பிழையான கருத்துக்கள் இது வந்து ஒரு அஞ்சு பத்து விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம கடந்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த பார்வையில் தான் நம்ம vetrimaaran அவர்களை வந்து நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கு சமகாலத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய, தமிழ் தேசியம் பேசக்கூடிய, தமிழ் தேசியவாதிகள் பேசக்கூடிய அந்த அரசியலை திரையில் வந்து காட்சி அமைக்கக்கூடிய வேலையை vetrimaaran அவர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாரு. பெருசாக வேறு யாரும் பண்ணுற மாதிரி தெரியல. அப்புறம் வந்து அண்ணன் கிட்டு அவர்கள் செய்கிறாப்புல. கிட்டு அவர்கள் வந்து vetrimaaran அவர்களுக்கு புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை நம்ம வரவேற்கணும். அப்போ தமிழ் தேசிய கருத்திலே பேசக்கூடிய இயக்குநர்களை நம்ம வந்து வரவேற்றால் மட்டுமே வரக்கூடிய காலங்களில் அதிகமான தமிழ் தேசிய கருத்தியல் வந்து இங்கே உலா வரும். அதற்கான வழியை நம்ம தான் உருவாக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அப்போ vetrimaaran அவர்களுடைய அந்த திரைப்படத்தில் பாட்டு எப்படி இருக்குது, அந்த இசை எப்படி இருக்குது, நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க, கேமரா எப்படி வச்சிருக்காங்க அப்படின்றலாம் எல்லாரும் பொதுவாக பேசக்கூடியவங்க தான். நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை. நம்ம அரசியல் ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு ஊடகமாக நம்ம வச்சுருக்கோம். அப்போ நம்ம அரசியல் சார்ந்து பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் தேசியம் சார்ந்து பேசணும்னு பார்த்தோம்னா நமக்கு அதில் முரண்படக்கூடிய சில இடங்கள் இருக்குது. அதை நம்ம அதை சொல்கிறோம், அதை பெருசாக பேச வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு இடத்துல முரண்பட்டால் தொண்ணூத்தெட்டு இடத்துல நம்ம வந்து அதை நம்ம ஆதரிக்கக்கூடிய இடமாகவும் இருக்குது. அப்போ அந்த தொண்ணூத்தெட்டு இடத்த நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் நான் எதுக்கு இவர்கிட்ட மட்டும் சொல்கிறேன், நான் vetrimaaran அவர்கள்ட்ட மட்டும் நம்ம எதுக்கு இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் கடந்த காலங்களில் தமிழ் தேசிய தமிழ் தேசியவாதிகள் போராடக்கூடிய பல இடங்களில் அவர் வந்து நின்றுருக்காரு. இந்த காவல்துறையால் தமிழ் தேசியவாதிகள் எந்த அளவிற்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அதே போலவும் அண்ணன் vetrimaaran அவர்களும் உள்ளாக்கப்பட்டிருக்காரு. அப்போ அவர் தமிழ் தேசியவாதியாக தான் நம்ம அறியப்பட்ட வரைக்குமே இருக்கிறார். முழுமையாக அவர் தமிழ் தேசிய வெளிப்படையாக பேச முடியலன்னா கூட வர்த்தகத்திற்காக இந்த மாதிரி திராவிட சாயலில் அப்படி இப்படி அந்த முக்கிய முக்கிய எடுத்தால் மட்டும்தான் இன்றைக்கு சமகாலத்தில் ஓட்ட முடியுது, படத்தையே வெளியிட முடியுது. அது அதற்காக கூட அவர் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கண்ணாடி வச்சு பார்க்கலாம். இல்லை நம்ம சொ முற்று முழுதாக முழுசு எடுத்து போக முடியாது. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கா தமிழ் தேசியவாதி முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு திரைப்படத்தை எடுத்தால் அதை இன்றைக்கு திரையில் கொண்டு வந்து வெளியிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். தமிழ் தேசியங்கிற வார்த்தையை கூட அவங்க வெளியே புரோகிக்க விட மாட்டாங்க. அப்போ அதே போல தான் இதே பார்க்கணும். நீங்கள் vetrimaaran அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அதில் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ப பகுதியை வெட்டிட்டாப்லையா அந்த படத்தில் விடுதலை பாகம் ரெண்டு வந்து ஒரு மணி நேரத்துக்கு வெட்டிட்டாங்க. டைரக்டர் கட்ஸ்ன்னு சொல்லிட்டு டைரக்டர் கட்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்கான். அது சி ஃபைவ்ல வந்து ஓடிடியில் விட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அப்போ நிறையா இடங்களில் வெட்டி பல இடங்களில் வந்து நீக்கப்பட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ ஓடிடியில் வந்தது பிறகாக அதை பார்த்துட்டு நம்ம வெளிப்படையாக நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆரம்பத்திலேயே படம் தொடக்கத்திலேயே வந்து ஒரு ஒரு அமைச்சர் அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு அதிகாரிகிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் எங்களை மாதிரி ஒரு படிக்காதவர் வந்து த தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தனால தான் நீங்கள் படிச்சுட்டு வந்து அதில் உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி வருது. உடனே வந்து இதை எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்த்தீங்களா எங்கள் ஐயாவை பற்றி தான் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு ஊப்பிகள்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தலைவரை பற்றி பார்த்தீங்களா, எங்கள் தலைவர் வந்து உண்மையிலேயே ஒரு தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தனால தான் இந்த அளவிற்கு நீங்களாம் படிச்சு நிற்கிறீங்க, எப்படி பெரியார் இல்லாட்டா நீங்கள் எதுவுமே பண்ணிருக்க முடியாது, பெரியாரான பேசியிருக்க முடியுமா, பெரியாரான அதை பண்ணிருக்க முடியுமா அப்படின்னு எப்படி பேசுவாங்களோ அதே போல் இவங்க முன்னாள் தலைவருக்கும் அந்த லேபிள் விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த காட்சியினுடைய தொடர்ச்சியாக ஒரு சில நிமிடங்கள் கழித்து பெருமாள் வாத்தியார் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு அதிகாரி சொல்கிறாரு. பிடிச்சிங்களா, அப்போ இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை கிடையாது தானே, அப்போ இனிமேல் மைண்ட்ஸ் எடுக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. அப்போ இனிமேல் வள வளத்தை கொள்ளை செய் கொள்ளையடிப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய மலை வளத்தை கொள்ளை கொள்ளையடிப்பதற்கு ஒரு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு அதே அரசியல்வாதி கேட்பதற்கான கேட்பது மாதிரியான ஒரு காட்சியும் இருக்குது. அப்போ இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க, திமுக முன்னாள் தலைவரை வந்து மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அவர் வளத்தை கொள்ளையடிக்கக்கூடிய நபராக இருக்கிறார், வள கொள்ளைக்காகத்தான் இந்த அத்தனையுமே நடக்குது அப்படிங்கிறத காட்டப்பட்டிருக்கு. அப்போ கொள்ளைக்கார கூட்டமாகத்தான் அந்த கூட்டத்தை அந்த திரைப்படத்தில் காட்டியிருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஊப்பிகள் அதை பார்க்காம ஒன்று ஒரு காட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு எங்கள் தலைவர் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ செவன்டிஸ் எயிட்டிஸில் வந்து பண்ணையில் வேலை செய்யக்கூடிய நம்ம தமிழர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துகிறாங்க, அந்த பண்ணையார்கள்லாம் எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக காட்சி அமைச்சிருந்தார். அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சிறப்பான அனைத்துமே வந்து உண்மையிலே நடந்த விஷயங்கள், எவ்வளோ கொடுமை பண்ணியிருப்பாங்கிறத வந்து அப்படியே தத்ரூபமாக காட்சி அமைச்சிருந்தார். அவங்க வரவேற்கலாம். அதில் ஒரே ஒரு விஷயம் தான், அந்த சண்டை போடுறப்ப அந்த கருணாஸ் மகன் இருக்கா அப்படின்னா அவர் கென் கருணாஸா, அவர் சண்டை போடும்போது அவர் இன்னொருத்தர் வசனம் சொல்லுவாப்புல, ஒரு டைலாக் வராங்க, நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி வீரர் இருக்க மாட்டேதாடா அப்படின்னு, அதெல்லாம் எங்களுக்கு ரத்தத்திலே வரும்னு இவர் கென் கருணாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி வரும். அப்போ இது அந்த பிறப்பால் எங்கள் ரத்தத்திலே இருக்குங்கிறதெல்லாம் இது தேவையில்லாத விஷயங்கிறேன் நான். அது வந்து நான் ஒரு சமூகத்திற்கு வந்தால் பிறப்பிலே வந்து வீரம் வரும் அப்படின்ற மாதிரி போயிருங்களா? அப்போ இதெல்லாம் இந்த விஷயத்தை தான் தவிர்த்து இருந்திருக்கலாம். அப்போ மற்றபடி பார்த்தா அந்த உண்மையிலேயே வழியை கடத்தக்கூடிய விடயத்தை தான் பண்ணியிருக்காரு. தமிழர்களுக்குள்ளே வந்து இந்த ஏற்றத்தாழ்வை உருவாக்கக்கூடிய வேலையை அவர் செய்யலைங்கிறத vetrimaaran அவர்கள் செய்யலைங்கிறதுல நம்ம வந்து உண்மையிலேயே vetrimaaran அவர்களை வாழ்த்தலாம். இந்த பண்ணையார்கள் செய்த இந்த பண்ணையார்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவன் அதிகாரத்தில் எவ்வளோ பேர் இருப்பான், காவல்துறையாக இருக்கட்டுமே மற்ற எந்த துறையாக இருந்தாலும் அது காசு இருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்க, காசு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அதிகாரமே சப்போர்ட் பண்ணுங்கிறதெல்லாம் சிறப்பாக காமிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே மக்களுக்காக போராடக்கூடியவர்களை வந்து தீவிரவாதி, பயங்கரவாதி, அவங்கள பின்னாடி நீங்கள் போகக்கூடாது, அவங்க அவங்கள ஆதரிக்கக்கூடாது, அவங்கள பற்றி படிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை இங்கே உருவாக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்கள பற்றி என்ன தெ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய நியாயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவங்க யாருங்கிறத உங்களால் முழுமையாக புரிஞ்சுக்க முடியுங்கிறத மிக தெளிவாக அந்த இடத்துல விஜய் சேதுபதியுடைய வசனங்கள் மூலமாக வந்து அளவு அவ்வளவு இதாக கடத்திருப்பாங்க. அந்த காவலர்கள்லாம் வந்து அவர் வந்து கைது பண்ணி காட்டுக்குள்ளே கூட்டி போயிட்டு இருப்பாங்க விஜய் சேதுபதி அவர்களை, அதாவது அந்த வாத்தியாருங்கிற கேரக்டரை. அப்போ அவர் அவருடைய கதையெல்லாம் சொல்லுவாப்புல. அந்த கதையை கேட்ட, அவருடைய வரலாறை கேட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து ஒரு நிமிஷம் வந்து விஜய் சேதுபதி, அதாவது அந்த வாத்தியார் கேரக்டருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான அந்த நடத்தைகள்லாம் வந்துடும். அவன் மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லவர் தானே இவர், இவரை போய் அந்த அதிகார வர்க்கம் இப்படி செஞ்சுட்டு இருக்குங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்துடுவாங்க. அப்போ அது அதான் அது வந்து என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு போராளியை இந்த சமூகம், இந்த அதிகார வர்க்கம் என்னவாக வெளியே கட்டமைச்சு வச்சிருக்கு. அவர் எதற்கு ஆயுதம் தூக்கினார், எதனால் தூக்கினார், அவர் ஆயுதம் தூக்க வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது, எதுவுமே இந்த ஆயுதத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாத சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு கொண்டிருந்த ஒரு நபர் ஆயுதம் தூக்குவதற்கான காரணங்கள் எங்கிருந்த உருவானது அப்படின்ற மாதிரியான பல விடயங்களை வந்து அடுக்கியிருக்காங்க. அதற்கான காரணத்தை தேடி படிச்சுக்கிட்டாலே இங்கே போராளியை வந்து யாரும் பயங்கரவாதி, தீவிர தீவிரவாதி என்று கட்டமைக்க மாட்டாங்க. அப்படி வந்து அவங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறத வந்து இந்த படத்தின் மூலமாக எளிமையாக மக்கள்கிட்ட கடத்திருக்காரு vetrimaaran அவர்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இங்கே அப்படி தான் பல பேர்த்த கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இங்கே பல போராளிகளை தீவிரவாதி தானே சொல்லி வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவர்களை பற்றியான அவங்களை பற்றியான வாழ்க்கை வரலாறை தேடி படிக்கும்போது தான் அவங்க தரத்தை அவங்க தரப்பு அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை படிக்கும்போது தான் அவங்க எவ்வளோ பெரிய போராளிகள், எவ்வளோ பெரிய தலைவருங்கிறது நமக்கு தெரியுது. இல்லைன்னா இந்த அதிகார வர்க்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு தானே நம்ம தீவிரவாதி சொல்லிட்டு இருக்கோம், அதான் சொல்லிட்டு இருக்கோம், அப்படி தானே இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது சூப்பராக உடச்சுட்ருக்காரு. அப்புறம் அந்த மலையில் இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளடிப்பதற்காக அது குறித்தான சில காட்சி அமைப்புகள், சில வசனங்கள்லாம் போயிட்டு இருக்கோம். அதில் சொல்லுவாப்புல, ஒரு ஊர் நல்லா இருப்பதற்காக வந்து ஒரு தெருவை நீங்கள் பலி கொடுப்பீங்களா, ஒரு வீட்டை பலி கொடுப்பீங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, வேகமாக வண்டியில் போயிட்டுருக்கீங்க, ஒரு முன்னாடி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு பாதையில் வந்து ஒருத்தர் இருக்காப்புல. நீங்கள் வேகமாக போயிட்டு இருக்கவங்க அஞ்சு பேர் உங்கள் வண்டியில் பிரேக் பிடிச்சா யாரை முட்டுவீங்க, அஞ்சு பேர்த்தையா இல்லை இங்கிட்டு திருப்பி இவரை முட்டுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அருமையாக வந்திருக்கும். அப்போ என்ன அது மூலமாக சொல்ல வராப்புல அப்படின்னா, ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மாநிலத்தை பலி கொடுப்ப தயாராக இருப்பீங்களா அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளத்தை கொள்ளையடிப்பது, இந்த தமிழக மக்களுக்கு இருக்கக்கூடிய இழைக்கப்படக்கூடிய தொடர்ச்சியான அநீதிகள், இது எல்லாத்தையும் பற்றி அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக மேடையில் பேசியிருக்கக்கூடிய விடயத்தை தான் அப்படியே பிசுறு தட்டாமல் படத்தில் vetrimaaran அவர்கள் காட்சி அமைச்சிருக்காரு. இந்த இந்தியாங்கிற நாடு நல்லா இருக்கணும்னா தமிழ்நாட்டை பலி கொடுப்பீங்களா? நியூட்ரினோ, ஸ்டெர்லைட்டு, எங்கிட்ட டங்ஸ்டனு, அப்புறம் பரந்தூர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இங்கே மண்ணிற்கு கீழான பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்களா, அத்தனையுமே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசக்கூடிய அந்த விடயத்தை தான் இது நீங்கள் எவ்வளோ பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். அதாவது பாருங்கள், இந்த அதிகார வர்க்கம் தவறு தான், ஒரே தவறு தான், ஒரே குற்றம் தான், அது யார் செய்கிறாங்கிறத பார்த்து தான் அந்த அதிகார வர்க்கமே செயல்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடிகிற அளவுக்கு தான் அந்த திரைப்படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருந்துருப்பாங்க. அதில் வந்து பாருங்கள், ஒரு காவல்துறை அதிகாரி சக காவல்துறை அதிகாரிகளையே சுட்டிருப்பார். ஏன்னா இவர் செஞ்ச தப்பு தெரியக்கூடாதுன்றக்காக சுட்டிருப்பார். இவர் ஒருத்தரை சுட்டதை இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும், அப்போ இவங்க போய் சொல்லி கொடுத்துருவாங்க, நம்ம அவமானப்பட்டுருவேன்றக்காண்டி காவல்துறை சக காவல்துறை அதிகாரிகளே ஒரு காவல்துறை அதிகாரி சுட்டிருப்பார். அவர் சொல்லப்போனால் ஒரு அக்யூஸ்டு தான். அந்த அக்யூஸ்டை அவர் அந்த அக்யூஸ்டை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கூட்டி போவாங்க ஜீப்பில். ஆனால் அதே போல் வந்து மக்களுக்காக போராடி ஆயுதமேந்திய அந்த வாத்தியாருங்கிற கேரக்டரை வெள்ளைக்கொடியை தூக்கிட்டு சரணஞ்சிட்டேன்னு சொல்லி வரக்கூடிய அந்த வாத்தியார் கேரக்டரை கன் பாயிண்டில் வச்சு ஒரு அதிகாரி சுட்டுக் கொள்வாப்புல. வெள்ளைக்கொடி தூக்கிட்டு வந்தவரை சட்டத்தில் வந்து சட்டத்தின்படி தண்டனை கொடுக்காமல் அவரை அவரை கைது செஞ்சு போய் கொடுக்காம உடனடியாக சுட்டு கொண்டு தனக்கு பேர் புகழ் கிடைக்கணும் அப்படின்றக்காக, தனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்றக்காக ஒரே நோக்கத்தில் எவ்வளவு சீப்பான வேலையில் வேலைகளை காவல்துறை அதிகாரிகள் செய்கிறாங்கிறத இங்கே நம்ம பார்த்துக்க முடியுது, அந்த திரைப்படத்தில் பார்த்துக்க முடியுது. ஏன்னா சக காவல்துறை அதிகாரி இருப்பார், அவர் சக அவர் சக காவல்துறை அதிகாரி சுட்டு கொண்டிருப்பார், அவர் ஒரு குற்றவாளி, ஆனால் அவருக்கு சட்டத்தின்படி நான் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி காரில் கூட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் இவருக்கு அப்பெல்லாம் கிடையாது, உடனே சுடு. ஏன் இந்த பாரபட்சங்கிறத தெளிவாக கட்டியிருப்பாங்க. அப்போ இப்படி தான் இருக்கிறது. எவ்வளோதான் நல்லவங்கிற ஒரு வேஷம் போட்டாலும் மக்களுக்காக போராடினவங்களாக இருந்தாலும் அவங்கள சுட்டோம்னா நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும். ஒரு ஒரே ஒரு இது சுயநலம், சுயநலத்துக்காண்டி என்ன வேணால் செய்யக்கூடிய நபர்கள் இன்றைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறார்கள்ங்கிறத அந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அதான் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எனக்கு மறந்து போச்சு, நான் அந்த காட்சியை மண்டையில் ஓடிட்டு இருக்கிறத வச்சு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். பல விடயங்கள் இது மாதிரி இருக்குது. உண்மையிலேயே விடுதலை படம் சமகாலத்தில் வந்த ஒரு நல்ல கருத்தில் கருத்தியலை பேசக்கூடிய, மக்களுக்கு வந்து நல்ல ஒரு செய்திகளை சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. தயவு செஞ்சு அனைவரும் வந்து திரையரங்குக்கு சென்று பாருங்கள். இதுபோல் படைப்பாளர்களை ஊக்குவியுங்கள்.